இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 48 வசனம் 14. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய ஆண்டவர் மரண பரியந்தம் வரைக்கும் நம்மை நடத்துவார். அவரை நம்பி நம்ம வந்துட்டோம். அவர் அப்படியே நம்மை பாதியிலே கைவிடுகிற தேவன் அல்ல, அப்படியே விட்டுற தெய்வம் அல்ல, நடத்துவார். மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். பிரியமானவர்களே, யோசேப்புடைய வாழ்க்கை குறித்து நம்ம பார்க்கும்போது யோசேப்பை சகோதரர்கள் ஃபஸ்ட்டு கொன்று போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. குழியில தூக்கி போடுகிறாங்க. யோசேப்புடைய சாப்டரையே முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதற்கப்புறமாக யோசேப்பை விற்று போடுகிறாங்க. அவ்வளவுதான், இனி இந்த சகோதரனுடைய லைஃப் அவ்வளோதான், எங்கேயாவது எப்படியாவது போய் அடிமையாக இருந்து கஷ்டப்படட்டும் அப்படின்னு யோசேப்பை விட்டுட்டாங்க. ஆனாலும் யோசேப்பை கர்த்தர் நடத்தினார். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். யோசேப்பு இருக்கிற இடங்களிலெல்லாம் ஒரு ஆசீர்வாதம் இருந்தது. காரணம், யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். பிரியமானவர்களே, யோசேப்புடைய வாழ்க்கையில் பல விதமான புடமிடுதல், பல விதமான சோதனைகள், பல விதமான நெருக்கங்கள், எவ்வளோ பிரச்சனைகள் கடந்து வந்தது. சிறைச்சாலைக்கு போகும்படியான சூழ்நிலை கூட வந்தது. ஆனாலும் தவறே பண்ணாத இந்த யோசேப்பு பலவிதமான நெருக்கங்களை அனுபவித்தாலும் கர்த்தர் நடத்தினார். யோசேப்புடைய வாழ்க்கையில படிப்படியாக ஒரு ஆசீர்வாதம் கடந்து வந்தது. யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். யோசேப்பை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். யோசேப்பின் நிமித்தம் மறுபடியுமாய் அவங்க குடும்பங்களுக்கு நன்மை செய்யும்படியாக கர்த்தர் செய்தார். யோசேப்புடைய மரண பரியந்தம் வரைக்கும் யோசேப்பை கர்த்தர் நடத்தினார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நம்மை நடத்துகிற தேவன். அவரை நம்பி வந்த நம்மை அவர் ஒரு நாளை கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே. உங்க வாழ்க்கையில காணப்படுகிற நெருக்கங்கள், பலவிதமான போராட்டங்களை கண்டு நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்க. என் ஆண்டவர் என்னை கைவிட்டார் என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறீங்க. பிரியமானவர்களே, உங்களை நடத்துகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் அவர் நம்மை நடத்துவார், உங்களையும் நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. மரண பரியந்தம் வரைக்கும் நடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. இதுவரை தாங்கினீர், தப்புவித்தீர், ஏந்தினீர், சுமந்தீரப்பா.
இனிமேலும் கர்த்தர் நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகட்டும். கடன் பாரங்கள், நெருக்கங்கள் மாறட்டும். குழந்தை இல்லாமல் இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. குடும்பங்களை சமாதானத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறாங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். அவர் உங்களை கைவிட மாட்டார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.